வணக்கம் மாணவர்களே. வகுப்பு ஆறாம் வகுப்பு ஆறாம் வகுப்பு தமிழ் பாடத்துல கல்வி கண் திறந்தவர் அப்படின்ற தலைப்புல பகுதி ஒன்று பார்க்கலாம். கல்வி அப்படின்னாலே கண் போன்றதுதான் இல்லையா? கல்வியுடையார் கண் கண்ணுடையோர், கல்வி இல்லாதவர் கண்கள் இடை இல்லாமல் இரண்டு புண்களை உடையவர் அப்படின்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்கார். அப்ப கல்வி கொடுத்தவர் யாரு, கண் திறந்தவர் யாரு அப்படின்றத இந்த பாடப்பகுதியில பார்க்கலாம். கல்வி கண் திறந்தவர் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாளுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய பிறந்த நாளை தான் நம்ம என்ன பண்றோம், கல்வி வளர்ச்சி நாளா கொண்டாடுறோம். நம்மளுடைய பள்ளிகள்ல கூட கொண்டாடி இருக்கோம், ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. யாரு அப்படின்னா காமாட்சி என்னும் குலதெய்வத்தின் பெயரே ஆரம்பத்தில் இவருக்கு சூட்டப்பட்டது. யாருக்கு? அவரின் தாய் செல்லமாக ராசா என்று அழைப்பதுண்டு. யார? பிற்காலத்தில் இவ்விரு பெயர்களும் சேர்ந்தே காமராசர் என்று வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்த பெயராக மாறியது. ஆமா, காமராசருடைய பெயர்தான் காமாட்சி என்கின்ற ராசா. பின்னால் இது இணைந்து காமராசர் என்னும் பெயர் வந்தது. காமராசர் எல்லாரும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவர் தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவராகவும் இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம முன்னாள் முதலமைச்சர்களுள் இவரும் ஒரு சிறப்பானவர். தமக்குன்னு எந்த ஒரு சொந்தமான ஆடம்பரமான வாழ்க்கையும் வாழாதவர். அவரை பத்தி இன்னும் சில குறிப்புகளை இங்க பார்க்கலாம். காமராசர் ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிறந்தவர். அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இயற்கை எய்தினார், இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர்களுள் ஒருவர் ஆவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு அப்போதைய சென்னை மாநில முதலமைச்சர் ஆனார். இவர் ஒன்பது ஆண்டுகள் தமிழகத்தின் முதலம முதல்வராக பதவி வகித்தவர். இவர் முதலமைச்சரா ஒன்பது ஆண்டுகள் பதவி வகித்தாராம். அதிகப்படியா முதலமைச்சரா இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் மட்டும்தான். தமிழகத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். எதுக்காக ஒரு சில விஷயங்கள் எல்லாம் அடிக்கோடிட்டு இருக்கேன், அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அதெல்லாம் முக்கியமான விஷயங்கள்னு உங்களுக்கு சொல்றதுக்காக. காமராசர் எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர். தனக்குன்னு வாழ்க்கையை தெரிந்து கொள்ளாம மக்களுக்காகவே எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர். தனக்காக சொத்துக்களை கூட சேர்த்து கொள்ளாதவர். தனக்குன்னு இறந்து போகும்பொழுது ஒரு கதர் வேஷ்டியும் கதர் சட்டைகளும் மட்டுமே அவருக்குன்னு இருந்ததாம்.
இவரை தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, அரசரை உருவாக்குபவர், பெருந்தலைவர் என்றெல்லாம் புகழ்வர். இவர் கருப்பு காந்தி என்றும் அன்போடு அழைக்கப்படுகிறார். காமராசரின் மறைவுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய அரசு இவருக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது. அது மட்டும் இல்லாம அவர் தன்னுடைய வாழ்நாள் சாதனைகளா எதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. அவரால் நமக்கு மக்களுக்கு பொது உடைமை ஆக்கப்பட்டது என்னென்ன அப்படின்னா, காமராசர் காலத்தில் தொடங்கப்பட்ட பொது துறை நிறுவனங்களும் பெருந்தொழிற்சாலைகளும் என்னென்னு பார்க்கலாம். பாரத மிகு மின் நிலையம் நிறுவனம், அதாவது ஹெவி வெஹிக்கிள்ஸ் சொல்லுவாங்க, ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸ் சொல்லுவாங்க, அதுதான். நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம், மணலி சென்னை சுத்திகரிப்பு நிலையம், முந்தைய பேர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எல், தற்போதைய பேர் சிபிசிஎல். ரயில் பெட்டி இணைப்பு தொழிற்சாலை ஐசிஎஃப் சொல்கிறாங்க இல்லையா, இன்டெக்ரல் கோச் ஃபேக்டரி அப்படி சொல்லுவாங்க, பெரம்பூர்ல இருக்கு அதுதான். நீலகிரி புகைப்பட சுருள் தொழிற்சாலை, கிண்டி மருத்துவ சோதனை கருவிகள் தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை. இதெல்லாம் அவருடைய சாதனைகள். எதுக்காக வந்து இவர் கல்வி திற கண் திறந்தவர், பள்ளிகளை ஏன் ஆரம்பிச்சாரு, எப்படி வந்து மதிய உணவு திட்டம் கொடுத்தாரு அப்படின்ற அவருக்கு தூண்டுகோலா இருந்த சம்பவங்கள் என்னென்னு இப்ப இந்த பாடத்துல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நுழையும் முன் நம்ம முதல்லலாம் என்ன பண்ணுவோம், ப பள்ளி படிப்பு வந்து கல்வி கற்கிறதுக்கு ஆசிரியர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆசிரியர்கள் வீட்டுக்கு சென்று மாணவர்கள் எல்லாம் கல்வி கற்றனர், குருகுல பயிற்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஆசிரியர்கள் மாணவர்களுடைய வீட்டுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் பொதுவான இடங்கள்ல பள்ளிக்கூடங்களை அமைத்து மாணவர்கள் எல்லாம் கல்வி கற்றாங்க. இந்த மாதிரி பள்ளிக்கு கல்விக்கு புரட்சிகளை வித்திட்டவர் யாரு அப்படின்னா நம்மளுடைய கர்ம வீரர் காமராசர் ஐயா அவர்கள். அவர்களுக்கு தூண்டுகோலா இருந்த நிகழ்வுகளை இப்ப பார்க்கலாம். நிகழ்வு ஒன்று, ஒரு கிராமத்துக்கு போகும்பொழுது அவருக்கு ஏற்பட்ட ஒரு சுவையான, அது மட்டும் இல்லாம தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவம். நிகழ்வு ஒன்று, சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக நான்கு சக்கர வாகனம் ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா அப்படின்னு ஐயா கேட்கும் பொழுது மாணவர்கள், பள்ளிக்கூடமா, அதெல்லாம் எங்க ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். அப்படியா, உங்கள் ஊரில் பள்ளிக்கூடம் இருந்தா நீங்க எல்லாம் படிப்பீங்களா அப்படின்னு கேட்கிறார் ஐயா. ஓ, படிப்போமே அப்படின்னு சிறுவர்கள் பதில் சொல்றாங்க. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார் அவர்.
இதுதான் பள்ளிக்கூடம் திறப்பதற்கு அவருக்கு ஏற்பட்ட முதல் தாக்கம். பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்ற சென்றார் அவர். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும், எனவேதான் நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறதா மாணவர்கள் கிட்ட சொல்றாங்க. குழந்தைங்க, நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சி போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார் இல்லையா? அதாவது பிரைமரி, அப்புறம் வந்துட்டு என்ன பண்றாரு, செகண்டரி, ஹையர் செகண்டரி, இதெல்லாமே கொண்டு வந்ததுக்கு முதல் காரணம் அப்படின்னு மாணவர்கள்கிட்ட தன்னுடைய பதிவை சொல்றார். அடுத்த நிகழ்வு பாருங்க. இந்த நிகழ்வு அவருக்கு ரொம்பவும் பெரிய ஒரு தாக்கத்தை, அதாவது கஷ்டத்தையே கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடி ஏற்றுமாறு அழைக்க அவரும் எழுந்தார். அனைவரும் எழுந்து நின்றனர். அப்போது ஒரு மாணவன் மயங்கி கீழே விழுந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். பதற்றம்னா பரபரப்பா. தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். அதற்கு மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இந்த பதில் அந் ஐயாவுக்கு ரொம்பவும் மன உளைச்சலை ஏற்படுத்திருச்சான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். இந்த கட்டாயத்தினாலேயே என்ன பண்ணாங்களா மாணவர்களா, சரி ஒருவேளை சாப்பாடுன்னு கிடைக்குதே, அதுக்காகவே நிறைய மாணவர்கள் என்ன பண்ணாங்களாம், பள்ளிக்கூடம் வர்றதுக்கு ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் கல்வியை கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி பாதைக்கு கொண்டு சென்றார் நம்மளுடைய கர்ம வீரர் ஐயா அவர்கள். மீண்டும் அடுத்த பகுதியில சந்திக்கலாம்.